Koo Koo TV.
கியான்புரின்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. இது வேறுபட்ட இலாக்காவுல அமைந்திருக்கு. அந்த காரணத்தினால குழந்தைங்களுக்கு படிப்பறிவு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அந்த கிராமத்துல ரொம்ப தூரம் வரைக்கும் எந்த ஒரு பள்ளிக்கூடமும் இல்ல. அதே கிராமத்துல ஆனந்த்னு பேர் கொண்ட ஒரு ஆளு தன்னோட மனைவி சுஷ்மா கூட வாழ்ந்து வந்தாரு. ஆனந்த் தன்னோட பையனை படிக்கிறதுக்காக சிட்டிக்கு அனுப்பி வச்சிருந்தாரு. அப்புறம் அவரே கிராமத்துல குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு.
எவ்வளோ நாளைக்கு தான் நான் பசங்களுக்கு இங்கேயே படிப்பு சொல்லி கொடுப்பேன்? அவங்களும் ஸ்கூலுக்கு கண்டிப்பாக போயாகணும்.
நீங்க சொல்றது உண்மைதான். அப்படி கிராமத்துல பள்ளிக்கூடம் இருந்ததுன்னா நாமளும் நம்ம பையனை தினேஷை ரொம்ப தூரத்துல இருக்கிற நகரத்துல படிக்க வைக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது.
அரசாங்கத்துக்கும் நிறைய தடவை கடிதம் எழுதி தலைவர் கையால் கொடுக்க வச்சாச்சு. ஆனால் இது வரைக்கும் ஒரு பதில் கூட திரும்ப வரவே இல்லை. நான் இன்னைக்கே தலைவரோட வீட்டுக்கு போய் அவர் மூலமாக அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறேன்.
ஆனந்தும் சுஷ்மாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருந்த சமயத்துல தினேஷ் அப்பதான் வீட்டுக்கு வந்தான். அவனை பார்த்துட்டு அவனுடைய அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
அம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? எனக்கு உங்கள் ஞாபகமாகவே இருந்துச்சு. அப்புறம் அப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்னவோ கவலையாக இருக்கீங்க. எனக்கு உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. தினேஷ், நீ இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்க. ஆனால் நீ இங்கேருந்து போனதுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கிராமத்தில் ஒரு ஸ்கூல் கூட உருவாகலை. என்ன, நான் இவ்வளோ வருஷம் கழிச்சு இங்கே வந்திருக்கேன், ஆனால் இருந்தாலும் இங்கே இன்னும் ஒரு ஸ்கூல் கூட வரலையா? நீங்கள் கவலையே படாதீங்கப்பா. நான் இந்த கிராமத்தில் முதல் ஸ்கூலை உருவாக்குவேன். நீங்கள் அந்த வேலை செய்கிறவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் மண் கல்லெல்லாம் எங்கே கிடைக்கும் அதை மட்டும் சொல்லுங்கள். கிராமத்தில் இருக்கிற கான்ட்ராக்டர் சுலக் வேலை செய்கிறவங்க அப்புறம் மண் கல் எல்லாத்தையும் உனக்கு கொடுப்பாரு. நான் அவர்கிட்ட பேசுகிறேன்.
ஆனந்த் அப்புறம் தினேஷ் ரெண்டு பேரும் ஜமீன்தாரை பார்க்க போனாங்க. அவர்கிட்ட வேலையாட்களையும் செங்கல் கற்களை கொடுக்க சொல்லி கேட்டாங்க. அதுக்கு ஜமீன்தார் என்ன சொன்னாருன்னா,
நான் வேலை செய்கிறவங்க மண் கல் எல்லாத்தையும் உனக்கு அனுப்பி வைக்கிறேன். ஆனால் எனக்கு 50% காசு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீ கொடுக்கணும்.
ஆனந்தும் தினேஷும் அதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் தினேஷ் என்ன சொன்னான்னா,
சரி ஜமீன்தார் ஐயா, நாங்கள் 50% காசை வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் கையில் கொடுத்துடுறோம்.
ஜமீன்தார் சொன்னதுக்கு தினேஷ் ஒத்துக்கிட்டான். அப்புறம் பள்ளிக்கூடத்தை கட்டுறதுக்கான வேலைய ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை ஆரம்பிச்சதும் தலைவர் ஜமீன்தாரை பார்க்கறதுக்காக போனாரு. அப்புறம் அவர்கிட்ட சொன்னாரு.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க சுலக் ஜமீன்தார்? அவங்க ஸ்கூலை கட்டுறதுக்கு வேலை செய்கிறவங்களையும் மண்ணையும் கல்லையும் எதுக்கு கொடுத்த? ஒருவேளை அவன் ஸ்கூலை கட்டிட்டானா அப்புறம் உன்கிட்ட குறைஞ்ச சம்பளத்துக்கு கூலி வேலை செய்கிற எல்லாருமே உன்னையே எதிர்த்து அதிக சம்பளம் வேணும்னு உன்கிட்ட கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் ஆனந்தோட பையன் ஸ்கூலை உருவாக்கிட்டு இருக்கான். அதனால மக்கள் அந்த ஆனந்தை எனக்கு பதிலாக தலைவராக ஆக்கிடுவாங்க.
அதை பற்றி கவலைப்படாதீங்க தலைவரே, அதுக்கு எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணிட்டேன். நான் அவங்களுக்கு கொடுக்குற மண்ணுலையும் கல்லுலையும் ஏற்கனவே நான் கலப்படம் பண்ணி தான் அனுப்பிக்கிட்டு இருக்கேன். மழை எப்போ வருதோ அப்போ அந்த ஸ்கூல் தானாகவே அழிஞ்சிடும். நீ என்னை விடவே ரொம்ப புத்திசாலி தான் சுலக் ஜமீன்தார். <laughs>
தினேஷ் பள்ளிக்கூடம் கட்டுற வேலைய பார்த்துட்டு இருந்தான். பாதி ஸ்கூல் கட்டி முடிச்ச உடனே மழைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு. மழை பெய்ய ஆரம்பிச்சதுமே பள்ளிக்கூடம் தானாவே கரைஞ்சு போயிடுச்சு.
அட, இங்கே என்ன நடக்குது? இந்த ஸ்கூல் கட்டடம் மழை வந்த உடனே ஏன் இப்படி ஆயிடுச்சு? கண்டிப்பாக அந்த மண்ணுலையும் கல்லுலையும் கலப்படம் கலந்துருக்கும்னு நினைக்கிறேன்.
தினேஷ் ஜமீன்தார் சூலக்க பார்க்கறதுக்காக அவர் வீட்டுக்கு போனான். அப்புறம் விஷயங்கள் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொன்னான். அதுக்கு ஜமீன்தார் என்ன சொன்னாருன்னா,
மழை வந்ததுனால உன்னோட ஸ்கூல் இடிஞ்சு போயிடுச்சுன்னா அதில் என் மேலே என்ன தப்பு இருக்கு? நான் உனக்கு நல்ல மண்ணையும் கல்லையும் தான் கொடுத்தேன். நீ தான் அதில் கலப்படம் கலந்துருப்பேன்னு எனக்கு தோணுது.
ஜமீன்தார் சொன்னதை கேட்டுக்கிட்டு தினேஷ் அங்கிருந்து புறப்பட்டு போனான். அப்புறம் போற வழியில அழுது அழுது தன்னோட தோல்வியை ஒத்துக்கிட்டு,
எதுக்காக எனக்கு இப்படி நடக்குது? நான் இந்த கிராமத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நல்லது தானே நினச்சேன். அப்புறம் என் அப்பாவோட கனவை நனவாக்கணும்னு நினச்சேன்.
தினேஷ் இந்த மாதிரி அழுதுட்டு இருக்கும்போது ஒரு அணில் அந்த இடத்துல அடிப்பட்ட நிலைமையில இருந்ததை அவன் பார்த்தான்.
அட, இந்த அணில் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்க போலயே. என்கிட்ட கொஞ்சம் தண்ணியும் சாப்பாடும் இருக்கு, நான் இதுக்கு கொடுக்குறேன்.
தினேஷ் அந்த அணிலுக்கு சாப்பாடும் தண்ணியும் கொடுத்ததும் அது உடனே குணமாயிடுச்சு. அப்புறம் அந்த அணில் ஒரு அழகான மாய தேவதையா மாறுச்சு. அப்புறம் சொல்லுச்சு, உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சாது நான் அணிலா மாறணும்னு எனக்கு சாபம் கொடுத்தாரு. அப்புறம் சொன்னாரு, ஒரு நல்ல மனிதர் வந்து உன்னோட நிலைமைய பார்த்து பரிதாபப்பட்டு உனக்கு உணவும் தண்ணீரும் கொடுக்குற வரைக்கும் உன்னால மறுபடியும் உன்னோட உண்மையான உருவத்துக்கு வர முடியாதுன்னுட்டாரு.
உதவி செய்யறது ஒரு மனுஷனோட முக்கியமான கடமை. அது மனுஷங்களுக்கு உதவி செஞ்சாலும் சரி, மிருகங்களா இருந்தாலும் சரி.
நீ உண்மையிலேயே ஒரு நல்ல மனிதன். கேளு, உனக்கு என்ன வேணும்? அதை நான் உனக்கு கொடுக்க தயாரா இருக்கேன். தினேஷ் அவனுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அந்த தேவதை கிட்ட சொன்னான். அதுக்கு அந்த மாய தேவதை என்ன சொன்னான்னா, அப்ப கிராமத்து ஜனங்களுக்கு நீ ஸ்கூல் கட்ட போறியா? அப்ப சரி, நான் உனக்கு உதவி செய்யறேன். அப்படி ஒரு ஸ்கூலை கட்டணும். அதோட கட்டிடம் அசைய கூட அசையாது. இந்த தடிய ஏதாவது ஒரு வயல்ல புதைச்சி வை. அந்த மணல்ல நீ எதை செய்றியோ அதுவாவே மாறிடும். அந்த மாய தேவதை தினேஷ் கிட்ட அந்த தடியை கொடுத்தா. அப்புறம் அங்கிருந்து அவ மறைஞ்சிட்டா.
தினேஷ் அந்த தடியை எடுத்துக்கிட்டு வந்து அவங்க அப்பா கிட்ட காட்டினான். ஆனந்தும் தினேஷும் ரெண்டு பேரும் வயல்ல அந்த தடிய நட்டு வச்சாங்க. மறுநாள் அந்த இடத்துல மணல் மரங்கள் விளைஞ்சிருந்தது.
இங்கே நிஜமாவே மண்ணு வந்துடுச்சே.
தினேஷ் அந்த மணலை வச்சு ஸ்கூலை கட்ட ஆரம்பிச்சான். அப்புறம் அந்த மணல் மாய ரூபத்துல அதுவே தனக்குத்தானே மணல்ல ஸ்கூலா மாற ஆரம்பிச்சது. அந்த கிராமத்துல ஒரு ஸ்கூலும் அமைஞ்சிடுச்சு. அதனால தலைவர் ரொம்ப கோவமாகி ஜமீன்தாரோட வீட்டுக்கு அதை பத்தி பேசுறதுக்காக போனாரு.
இங்க பாரு ஜமீன்தார், நீ என்கிட்ட என்ன சொன்ன? அவனுக்கு கலப்படம் பண்ண மண்ணையும் கல்லையும் தானே கொடுத்தேன்னு சொன்ன. அது எந்த மாதிரியான மண்ணுன்னு சொல்லு. அதனால அவன் இவ்வளோ சீக்கிரமாக ஸ்கூலை கட்டி முடிச்சிட்டான். தலைவரே, நானே அதிர்ச்சியில் தான் இருக்கேன். அவனுக்கு எப்படி இப்படி ஒரு மண்ணு கிடைச்சிது? அதை வச்சு அவன் இவ்வளோ சீக்கிரமாக ஸ்கூலை கட்டி முடிச்சிட்டான். அப்புறம் மழை பெஞ்சதுக்கு அப்புறமும் அந்த மண்ணு ஸ்கூல் கரையிலையே. நாம் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். ஏன்னா நான் என்ன கேள்விப்பட்டேன்னா அவன் கிராமத்தில் இன்னொரு ஸ்கூலையும் திறக்க போகிறானா. அதில் பெரிய ஆளுங்களும் போயிட்டு அவங்களோட படிப்பை முழுமையாக்க முடியுமா?
ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது அப்பதான் ஜமீன்தாரோட வேலையாளு சோனு வீட்டுக்குள்ள வந்தான்.
சார் சார்,
என்ன ஆச்சு சோனு, எங்கேருந்து இப்படி ஓடி வந்துட்டுருக்க?
ஜமீன்தார் ஐயா, அந்த மண்ணோட ரகசியம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த தினேஷ் கிட்ட ஒரு தடி இருக்கு. அதை வச்சு அவன் மண்ணை உருவாக்குறான். அந்த மண்ணை சேர்த்ததுக்கு அப்புறமா அவன் என்ன செய்யணும்னு நினைக்கிறானோ அது தானாக உருவாகுது.
அப்படியா? அப்போ இதுதான் விஷயம்னா அந்த தடி அவன்கிட்ட இருக்கக்கூடாது, என்கிட்ட தான் இருக்கணும். அப்புறம் என்கிட்டையும் நம்ம ரெண்டு பேரும் நமக்காக அதை பயன்படுத்திக்கலாம். வீடும் பங்களாவும் செய்யலாம். முதல்ல நான் உருவாக்கிக்கிறேன், அதுக்கப்புறமா நீ உருவாக்கிக்கோ. சரி சரி.
தலைவர் ஜமீன்தாரோட வீட்டை விட்டு வெளியே வந்தாரு. அவரு தன்னோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அவரு தனக்குள்ளேயே என்ன சொல்லிக்கிட்டாருன்னா,
ஒருவேளை இந்த ஆளுக்கிட்ட அந்த தடி வந்துடுச்சுன்னா இவனுக்காகவே பங்களா, வீடு, கடை எல்லாத்தையும் உருவாக்கிக்குவான். அதில் பெயிண்ட்டும் அடிச்சிருவான். அதுக்கப்புறம் அதெல்லாம் மண்ணால் தான் உருவாச்சுன்னு யாருக்குமே தெரியாது. அந்த தடியை இவன் போய் திருடுறதுக்கு முன்னாடி நானே இன்னைக்கு ராத்திரி போயிட்டு அங்கேருந்து திருடிடுறேன்.
தலைவருக்கு அப்பதான் ஒரு விஷயம் தெரிஞ்சது. தினேஷ் அந்த தடிய தன்னோட அப்பா ஆனந்தோட நிலத்துல புதைச்சிருக்கான்னு. அந்த தலைவர் உடனே திட்டம் வகுத்தாரு. அதாவது அவர் இன்னைக்கு ராத்திரியே போய் அந்த தடிய திருடணும்னு. ராத்திரி ஆனதுமே தலைவர் முகத்துல முகமூடிய போட்டுக்கிட்டு ஆனந்தோட நிலத்துக்கு போனாரு. அப்புறம் அந்த தடி அந்த வயல்ல நட்டிருந்தத பார்த்தாரு.
இதோ இங்க இருக்க அந்த தடி. இப்போ நான் இதை திருடிட்டு எனக்காக வீடையும் கடையையும் உருவாக்க போறேன்.
தலைவர் அந்த தடிய திருடினத்துக்கு போகும்போது அப்பதான் அங்க இன்னொரு ஆளு முகமுடிய போட்டுக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தாரு.
யார் இது? இந்த ராத்திரியில இங்க வந்துட்டு இருக்காங்க? ஒருவேளை இவனும் அந்த தடியை திருட வந்திருப்பானோ? அவன் அந்த தடியை திருடுறதுக்கு முன்னாடி நாம இதை திருடி ஆகணும். ஷ்லோக் ஜமீன்தார், நீயா? தலைவரே நீங்களா? உங்களோட குரல் எனக்கு நல்லாவே தெரியுது. தலைவரே, நீங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க. உனக்கு முன்னாடி இந்த தடியை நான் தான் எடுக்க போறேன். ஏன்னா உனக்கு இந்த தடி கிடைச்சிடுச்சுன்னா நீ என்னை இந்த தடியை பயன்படுத்த விடவே மாட்ட.
ரெண்டு பேரும் அந்த வயல்ல சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அந்த தடியை யார் எடுத்துக்கிறதுன்னு. அதுக்குள்ள தலைவரும் ஜமீன்தாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தடிய வயல்ல இருந்து பிடுங்கினாங்க. திடீர்னு அந்த வயல் சதுப்பு நிலமா மாறிடுச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் அந்த வயலுக்குள்ள புதைய ஆரம்பிச்சாங்க.
அட, இது எப்படி நடந்துச்சு? இந்த வயல் எப்படி ஒரு புதக்குழியா மாறுச்சு? காப்பாத்துங்க, காப்பாத்துங்க! அட யாராவது என்ன காப்பாத்துங்க! எல்லாமே உன்னோட தப்பு தான் தலைவரே. உன்னால தான் இன்னைக்கு நாம இந்த புதக்குழியில மாட்டிக்கிட்டோம்.
ரெண்டு பேரோட குரலையும் கேட்டுட்டு தினேஷும் அவனுடைய அப்பா ஆனந்தும் ரெண்டு பேரும் அவங்களுடைய வயலுக்கு வந்துட்டாங்க. தலைவரையும் ஜமீன்தாரையும் அங்க பார்த்தாங்க.
இங்க பாருப்பா தினேஷ், என்ன காப்பாத்துப்பா. நான் செஞ்ச தப்ப நான் ஒத்துக்கிறேன். நான் உனக்கு மண்ணையும் கல்லையும் கொடுத்தேன்ல, அதில் கலப்படம் பண்ணியிருந்தேன். நானும் என்னோட தப்பை ஒத்துக்கிறேன் ஆனந்த். அரசாங்கத்துக்கு கொடுக்க சொல்லி நீ எந்தெந்த கடிதங்களெல்லாம் கொடுத்தியோ அதெல்லாம் இது வரைக்கும் நான் அரசாங்கத்துக்கு அனுப்புனதே இல்லை. எல்லாருமே உன் மேலே மரியாதை வச்சு உன்னை தலைவராக்கிடுவாங்கன்னு பயந்து தான் நான் அப்படி பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடு, என்னை மன்னிச்சிடு. எனக்கு தெரியும் தலைவரே, நீ அரசாங்கத்துக்கு அந்த கடிதங்களை அனுப்பலைன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ உன்னோட சுயநலத்துக்காக கிராமத்து குழந்தைங்களுக்கு கெடுதல் செஞ்சுக்கிட்டு இருக்க. கடைசியா அதுக்கான தண்டனை உனக்கு கிடைச்சிடுச்சு. அப்புறம் ஜமீன்தார் ஐயா, எனக்கும் எல்லாம் தெரியும். நீங்கள் எனக்கு கலப்படம் பண்ண மண்ணையும் கல்லையும் தான் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் ஸ்கூலு மழை வந்த உடனே கரைஞ்சு போச்சு. ஆனால் நான் இப்போ சந்தோஷமா இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்ச தப்பை நீங்கள் நல்லாவே உணர்ந்துட்டீங்கல்ல. கொடுங்க அந்த தடியை என்கிட்ட தூக்கி போடுங்க.
தலைவர் அந்த தடிய தினேஷ் பக்கமா தூக்கி வீசி எறிஞ்சாரு. அப்புறம் தினேஷ் அந்த தடிய மறுபடியும் வயல்ல நட்டான். அப்புறம் அந்த வயல் மறுபடியும் நிலமா மாறிடுச்சு. தலைவரும் ஜமீன்தாரும் நல்ல ஒரு பாடத்தை கத்துக்கிட்டாங்க.
Koo Koo TV.